U2brutus இது எவ்- இது விபச்சாரத்தோட கேவலம் இல்லையா?
பண்ணு.
இது ஒரு வாய் விபச்சாரம் தானே இது.
அனைவருக்கும் வணக்கம். சீமானிடம் உதவி கேட்ட சவுக்கு சங்கர் சீமான சொன்ன நச்சு பதில் அது ஒரு தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம்.
அதே வாய் மூலியமாக வந்து சீமானை வந்து அந்த பெண்ணோட வந்து தொடர்பு இருக்கார், சீமானை வந்து இந்த பெண்ணோட தொடர்பு இருக்கார், இன்னும் சொல்ல போனால் என்னுடைய மனைவி கூட கூட தொடர்பு இருக்கான்ருவான். அவன் சொன்னாலும் சொல்லுவாங்க வீடியோ கண்டென்ட்டுக்காக, யாருக்குங்க தெரியும். இப்போ இப்போ திருச்சூரியா வந்து இன்னொரு ஆடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமானோ இந்த சவுக்கு சங்கரோட தோழி இருக்காங்களா மாலதி, அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு உரையாடல் வந்து உரையாடிட்டு இருக்காங்க. அதில் வந்து என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து தகவல் வந்துச்சு. நம்ம அந்த அதே நேரத்தில் அதாவது உங்களுடைய சீமானோ மாலதி வந்து பேசினாங்களே, இந்த மாதிரி என் கணவர் வந்து சவுக்கு சங்கர் வந்து ஜெயிலுக்கு போயிருக்காரு, அவருக்கு ஆதரவாக நீங்கள் வந்து குரல் கொடுங்கண்ணே அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமாட்ட மாலதி வந்து உதவி கேட்குறாங்க. அதுக்கு சீமானை வந்து முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதை நம்ம அப்பயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போட்டு நம்ம வந்து சொல்லிட்டோம், இந்த மாதிரி சீமான்ட்ட வந்து உதவி மாலதி கேட்டாங்க, சீமானை வந்து என்னை வந்து நீ வந்து பேசுவ, அந்த நாடு என் கையில் சிக்குசு அப்படின்னா என்னை நீ ஏளனமாக பேசுவேன், நான் வந்து அவனுக்கு குரல் கொடுக்கோம்லாம் குரலாம் கொடுக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் நீ வந்து போலீஸ் ஆஃபீஸரோட தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து விமர்சிச்சிருக்க அப்படின்னு சொல்லி பதில் கொடுத்தாருன்னு சொல்லி நம்ம சொன்னோம் இல்லையா. அதே ஆடியோ தான், வேறு எந்த ஆடியோவும் இல்லை. இந்த புதுசாக வந்து ரெண்டு பேர் பர்சனலாக வந்து ஒரு அப்படியே அந்த அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது சும்மா இது என்னென்னா இந்த சவுக்கு சங்கரோட தோழி வந்து உதவி கேட்குறாங்க, உதவி தர முடியாது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமானை வந்து பதில் சொல்கிறாரு. அதில் சில விஷயங்களை வந்து சொல்கிறாரு. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் புட்டர்ஸை வந்து சரியான ஒரு வேலையை வந்து பார்த்து விட்டாருங்க. யூடியூப் புட்டர்ஸ் வந்து ஒரு வாய் விபச்சாரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. வாயை வச்சு தான் வந்து இது பண்ணிகிட்டு இருப்பான், வாயை வச்சு அவதூறு பண்ணிக்கிட்டே இருப்பான், அவனுக்கு வந்து என்னை விமர்சிக்கணும் அப்படிங்கிற என்ன அவசியம் இருக்குது, என்னையா வந்து விமர்சிக்கிறான், நான் என்ன வந்து இப்போ பிஜேபி மாதிரி அறநூறு கோடியை வந்து நான் எதுவும் வந்து பா பாண்டு பத்திரம் வாங்கினனால திமுக மாதிரி பாண்டு பத்திரம் வந்து வாங்கினா ஆறு ஆறாயிரம் கோடி அவன் வாங்கினா இவன் வந்து அறநூறு கோடி வாங்கினான். அப்போ அந்த மாதிரிலாம் நான் வந்து வாங்கினேன்னா கிடையாது. இங்கே வந்து வள்ளலார் மையத்தை வந்து எதுக்கு இவங்க தோன்றாங்க? அதுக்கும் அது மட்டும் இல்லாமல் அவங்க அப்பாவுக்கு வந்து கடலில் தான் சிற இது பேனை வைப்பாங்களா, அப்போ அதெல்லாம் ஏற்று நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது ஒரு தப்பு செய்யாத என்னை வந்து எதுக்கு இந்த யூடியூப் போட்டர்ஸ் இந்த சவுக்கு சங்கர்லாம் எதுக்கு விமர்சிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அது காரணம் வந்து அவங்கெல்லாம் வாய் விபச்சாரி. அதுவும் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் போட்டர்ஸ் வந்து ஒரு வாய் விபச்சாரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதிலே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவனுக்கு ஏன் இப்போ பேர் வந்திருக்கா அப்படின்னு இப்போ தான் நம்மளுக்கே புரியுது. ஒரு அற்புதமான தகவல் சொல்லியிருக்காரு அண்ணன் சீமான். அதாவது இவனை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைனர்னு எதுக்கு பேர் வைக்கிறான் அப்படின்னா தன்னை வந்து ஒரு மைனர் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மைனர் மாதிரி இருந்துக்கிட்டு வந்து அடுத்த பெண் போகிற பெண்களை எல்லாம் வந்து வம்புழுத்து இது பண்ணுவாங்க, வாங்கி கட்டிக்குவாங்க. போகிற பெண்கள்லாம் கேவலமாக பேசி ஒரு மாதிரி வந்து இது பண்ணி வாங்கி கட்டிக்குவாங்க. அதே மாதிரி இவன் வந்து என்னென்னா அதே வாய் மூலியமாக வந்து சீமானை வந்து அந்த பெண்ணோட வந்து தொடர்பு இருக்கார், சீமானை வந்து இந்த பெண்ணோட தொடர்பு இருக்கார், இன்னும் சொல்ல போனால் என்னுடைய மனைவி கூட கூட தொடர்பு இருக்கான்ருவான். அவன் சொன்னாலும் சொல்லுவாங்க வீடியோ கண்டென்ட்டுக்காக, யாருக்குங்க தெரியும். இப்போ வந்து விஜயலட்சுமியோட தொடர்பு இருக்குங்கிறான், அப்புறம் வந்து வேறு ஏதேதோ நடிகையெல்லாம் வந்து கூப்பிட்டு வந்து தொடர்பு இருக்குங்கிறான். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணிடுவான், என்னுடைய மனைவிக்கும் சீமானவர்களுக்கும் கூட தொடர்பு இருக்குன்றவான். அது நம்மளுக்கு வந்து எப்படின்னு சொல்லி தரல. அதனால அண்ணன் சீமான் என்ன சொல்கிறாரு அப்படின்னா யூடியூப் போட்டர்ஸ் வந்து ஒரு வாய் விபச்சாரிங்கிறாரு, வாய் வச்சு பொழைக்கூடிய ஒரு விபச்சாரிங்கிறாரு. இதில் என்னென்னா உடனே இந்த ட்விட்டு வந்து போட்டிருக்காரு இல்லையா, இப்போ இதை வந்து போட்டிருக்காரு இல்லையா, உடனே வந்து திருச்சூரியா கீழே வந்து இவன் போடுறான், மேலே வந்து போடுறான், நீ ஜெயிச்சுட்டா மாறா ப்ரோடு பிய பெரியாரிஸ்ட். எந்த அளவுக்கு இவன் எந்த அளவுக்கு இவனை இப்போ சீமானை சொல்கிறான், புலம் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நீ கட்சி நடத்துகிற, நான் வெறும் சாதாரண யூடியூபர்ஸு, ஆனால் என்னையை பார்த்து நீ வந்து கதற பார்த்தியா அப்படின்னு சொல்லி இவன் போட்டிருக்கான். அப்போ இவனுக்கு நம்ம என்ன ஒரு பதிலடி கொடுக்குறோம் அப்படின்னா, இவன் பாசையிலே, அதாவது யூடியூப் புட்டஸ் பாசையிலே வந்து மூத்திரத்தை குடிக்கலாம்டா யூடியூப் புட்டஸ் நீ, அதாவது பெரியார் பேரை சொல்லி கட்சி நடத்தி கொண்டு சாதி சங்களை கலந்து கொள்ளும் அமைச்சர்கள் என்ன பெரியார் தொண்டர்களை மூத்திரத்தை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரபல you YouTuber வைரம் மைனர் கீரமணி காட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் வந்ததுக்கு. இது சன் நியூஸ்லேயே வந்து, அதாவது பெரியாரிஸ்ட்டுன்னு பேசுவாங்க, பெரியார் வந்து சாதி ஒழிப்பு பேசினார், ஆனால் பெரியாரிஸ்ட்டை வச்சுட்டு கட்சியிலேயே வந்து அமைச்சர் போய் ரெட்டியார் மாநாட்டில் வந்து கலந்துக்கிறாங்க, அதை பற்றி இவன் பேச மாட்டான். புரியுதுங்களா? இது வந்து அவன் பேசின மாதிரி நம்மளால் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. இது வந்து அவன் பேச மாட்டான், ஏன்னா வந்து வாய் விபச்சாரியில் அங்கே வந்து பேச மாட்டான். பெரியாரிஸ்ட்னா வந்து ஜெயிச்சிட்டான் அப்படின்னா, டேய் எங்கடா நீ ஜெயிச்ச, சீமானை திட்டுனா நீ வந்து பெரிய பெரியாரிஸ்ட்டு மைரிஸ்ட் ஆயிருவியா? கிடையாது. நீ வந்து உன் கட்சியில் இருக்கவங்களே ரெட்டியார் மா சா சாதி ஒழிக்குன்னு பெரியார் சொன்னார், உன் கட்சிக்காரங்களே போய் சாதி மாநாட்டில் வந்து கலந்துட்டு இருக்காங்களே, எங்கே வந்து பெரிய உன்னோட அந்த பெரியாரிஸ்ட்டும் ஜெயிச்சிட்டா? ஃபஸ்ட்டு போய் உன் கட்சிக்காரனை போடுறா, அதுக்கப்புறம் இது போடுறா, நீ எல்லாம் ஒரு வாய் விபச்சாரி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் ஆனால் சீமானை வந்து பேசியிருக்காரு. மக்களே, நம்ம வந்து எதுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம்னா, இப்போ நான் முன்னாடி போட்ட முன்னாடி நான் வந்து ஏற்கனவே இந்த மாலதி விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கட்சிக்காரங்க தான் தகவல் கொடுத்தாங்க, அவங்க வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இது மாதிரி தான் நிறைய ஆடியோ வந்து இதுக்கு மேலே வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒன்றுக்கு பதில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். நீங்களும் வந்து வேறு வழியில் பார்த்தா ஆகணும். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.